Experience your dream retirement life for a day.
தினம் அரசுடைய திட்டங்களை செயல்முறைப்படுத்துகின்ற வகையில் சமுதாய கூடங்கள், அதே போல் ஆரம்ப சப் சென்டர்கள், அண்ணாமலை பேரூராட்சியில் 1 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தை, அலுவலக கட்டிடத்தை திறந்து வைப்பது மூலமாக இங்கே வந்திருக்கின்றேன். அரசு ஒவ்வொரு அடிப்படை பிரச்சனை, அடிப்படை கிராமத்தினுடைய தேவைகளை அறிந்து அதை கட்டிடங்களாகவோ சாலைகளாகவோ இன்று பல பணிகள் இந்த தினம் முழுமை ஊராட்சி ஒவ்வொரு ஊராட்சிகளும் முழுமையடைகின்ற அளவுக்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆனா இப்போ அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு. என்ன விஷயம்னாக்கா, உங்களை போன்ற துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது உங்களுக்கு தான் துணை முதல்வர் கொடுக்காம இருக்கிறாங்க. அவங்க
அது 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 வந்து இது ஒரு பேசும் பொருளாக ஒரு வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து வேற கட்சி நடத்துவதற்கு வேற சொல்லுவாங்க. உழைக்க இப்போ இதே வந்து எந்த அடிப்படையில் அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தவருக்கு துணை முதலமைச்சராக கொடுத்தாங்க. இபிஎஸ் முதலமைச்சர், OPS முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் இபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் துணை முதலமைச்சராக OPS எந்த அடிப்படையில் போட்டார்கள்? எந்த தனிப்பட்ட நபர்களுடைய உழைப்புகள் அவர்களுக்கு இருக்கா? Jayalalithaa banner, MGR banner, Jayalalithaa banner, MGR banner, அந்த பேனர் தான் அவர்கள் வருகிறார் தவிர இது சுயம்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சுயம்பாக உதயநிதி அவர்கள் அவர் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இவருக்கு வந்து துணை முதல்வர் பொறுக்கின்ற அளவுக்கு அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், கட்சியுடைய இளைஞரணி செக்டாராக இருந்தாலும் அவர் முழுமையாக அவர் உழைத்து இந்த தினம் ஒரு வெற்றியை, மாபெரும் வெற்றியை தேடித் தருவதில் அவர் முதன்மையாக இருக்கின்றார்கள். ஆக உழைப்பில் முதன்மையாக இருக்கின்ற காரணத்தால் அவர் இன்றைய தினம் துணை முதலமைச்சராக வரக்கூடிய தகுதிகள் அது அவங்க ஏற்றுக்கொள்ள அவசியம் இல்லை. நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் முதற்கொண்டு தலைவர்கள் முதற்கொண்டு நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இபிஎஸ் ஏற்றுக்கணும் அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, எங்களுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆக எங்களுடைய கட்சியில் சிண்டு முடிகிற வேலை வேண்டாம். இது சிண்டு முடிய எங்கே சிண்டு முடிய வேலை வேண்டாம். இது வந்து நாங்கள் இப்போ இங்கே நாடாளுமன்ற தேர்தல் என்றால் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் அளவுக்கு அவர் சுற்றுப்பயணம் செய்து பல கூட்டங்களில் பேசி இந்த தினம் இங்கே கழகத்துக்கு 40-40 வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய தூண்களில் அவர் ஒருவர். அந்த அடிப்படை உழைப்புக்கு உழைப்பின் சிகரமாக இருந்த காரணத்தால் தான் அவர் துணை முதலமைச்சராக பொறுப்பை வகிக்கின்றார்கள்.
அண்ணா வரீங்க அண்ணா.
சார், மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக ஒரு சர்ச்சையாகிட்டே போயிட்டே இருக்கு.
எல்லாம் இது நல்லதுக்கு போராடுறாங்கன்னா அது நல்லது நல்லதே வரவேற்போம். சூழ்நிலைகள் அது வந்து மது ஒழிப்பு மாநாடு அவர் நடத்துகிறாங்க. இப்போ அது இப்போ படிப்படியாக குறைப்போம் என்று முதலமைச்சர் கூறி படிப்படியாக அதை குறைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக சில நிலைமைகள் இருக்கிறது.
சார், சில இடங்களில் உள்ளாட்சி தேர்தல் முடிய போகுது சார். டிசம்பர் மாதம் முடியுது. அடுத்து உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பாங்களா?
அது தேர்தல் ஆணையம் அதுக்கென்று அது ஆணையம் வைத்திருக்கின்ற காரணத்தால் அது கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பார்கள்.
ஆனா இப்ப
உள்ளாட்சி அமைப்பை நடத்துவதற்கு ஆணையம் அமைக்கின்ற காரணத்தால் அதை அவர்கள் நடத்துவார்கள்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. தமிழகம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் மர்ம சாவு நடக்கிறதாகவோ தொடர்ந்துட்டே இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
அதான் சார் கட்சியில் அவங்க நடத்தணும். இப்போ வந்து இப்போ அவர்கள் வந்து இப்போ அவர்களை இயக்கம் நடத்துவது என்பது அந்த கோஷ்டி பூசல் என்ற காலத்தால் திமுகவை எதிர்த்து யார் அறிக்கை அதிகமாக விடுறது என்று பல கட்சிகள் போட்டி போடுகிறது. அதனால அந்த போட்டி போடுவதில் முன்னிலைப்படுத்துவதற்கு அவர் பார்க்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை வந்து காரணமே அதிகமாக டிவி வந்து போச்சு. இதெல்லாம் செய்தி பேப்பரில் வரல, செய்தி பேப்பரில் வந்தது. அப்போ ஊடகம் கிடையாது. இப்போ ஊடகம் அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு செய்தி உங்களுக்கு தேவை. அவர் ஒரு சின்ன கிராமத்தில் எங்கே நடந்தாலும் பிரச்சனைகள் ஆகும்போது அது செய்தி பெரிதுபடுத்தப்படுகிறது. நாங்களும் இப்போ இங்கே அரசாங்கம் இந்த அளவுக்கு எங்கெங்கே குற்றம் அதை வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் நம்முடைய முதல்வர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பமாகிறதோ அப்பயே காவல்துறை அந்த உளவு பிரிவு அந்த எச்சரிக்கையாக இருந்து அந்த சம்பவம் நடக்காமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை காவல்துறை நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மணி சண்டை கலகம் இருந்தால் இது நான் அதை எதிர்ப்பு முடியும், எப்படி முடியும் என்பதை பிறகு ஆக இது அதிகமாக செய்திகள் ஊடகம் இருக்கின்ற காரணத்தால் அங்காங்கே இப்போ முன்னெல்லாம் வந்து இப்போ எங்கேயாச்சும் ஒரு நடந்தால் தெரியாது. இப்போ அங்கங்கே செய்தியை போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க. அதனால் வந்து இப்போ இங்கே இப்போ வந்து குற்றம் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது என்று இப்போ அந்த அரசே பாராட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் குற்ற செயல்கள் குறைந்திருக்கிறது. ஆக இப்போ நடவடிக்கை எடுக்கிற காரணத்தால் தான் இப்போது அவங்க அந்த ஆட்சியில் வந்து 10 ஆண்டு காலத்தில் கஞ்சாவை பிடித்தார், போதைப் பொருளை பிடித்தார்களா என்றால் இல்லை. இப்போ பிடிக்கிறாங்கன்னா பிடிக்கிறதுனால செய்தி வருது. இதே நாங்கள் பிடிக்காம விட்டுருந்தா செய்திகள் வராது.
பிடிக்காம விட்டதுனால தான், இந்த கொரோனா காலத்திலே பிடிக்காமல் விட்டதுனால தான் இந்த தினம் இந்த அளவுக்கு அது இப்போ இங்கே இந்த அளவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்து அதையெல்லாம் எந்தெந்த ரூட் எங்கெங்கே வருகிறது, எங்கெங்கே இந்த வருகிறது என்பதை அறிந்து அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதான்
2026ல அதிமுக ஆட்சி வரனால தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். அதுக்கு நான் வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும்.
இப்போ 2006 இப்போ போன இப்போ அவங்க பீரியடுக்கும் நம்ம பீரியடு இங்கே ஒப்பிட்டு பாருங்க. ஒவ்வொரு மக்களும் இந்த மகளிர் உரிமை திட்டம் 1,18,00,000 பெண்களுக்கு இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கொண்டிருக்கிறது. மாதா மாதம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கிராமத்தை எடுத்தால் ஒரு 100 குடும்பம் இருக்கு, 100 பேர் அவங்க வாங்கினால 1 லட்சம் மாதம் அந்த வருமானம் வருகிறது. புதிய வருமானம், பழைய வருமானம் இல்லை, புதிய வருமானம். அந்த முட்டை இப்போ எங்கள் ஊரில் எடுத்து முட்டத்தில் ஒரு 500 குடும்பம் இருக்குன்னா 400 குடும்பத்துக்கு வருதுன்னா இப்போ 4 லட்சம் முட்டத்துக்கு வருமானம் வருது. 4 லட்சம் புழக்கத்துக்கு வருது மக்களுக்கு. அதனால பொருளாதார முன்னேற்றம், அதனால கடைகள் வர்த்தகம் இதாகிறது, மற்ற தொழில்கள் சார்ந்த தொழில்கள் முன்னேறுகிறது. அடிப்படை வசதி இது அந்த ஆட்சியில உண்டா? இப்போ மகளிர் பணம் 1000 ரூபா கொடுத்துட்டோம், அப்போ போன ஆட்சியில் கொடுத்தாங்களா? அடிப்படை பேருந்து கட்டணம் போன ஆட்சியில் கொடுத்தாங்களா? இந்த ஆட்சி அது ஒரு மிச்சம். இப்போ இங்கே அண்ணாமலையிலேருந்து சிதம்பரம் போகிறதுக்கு 10 ரூபா டிக்கெட்டு, 10 ரூபா டிக்கெட்டு, 10 போயிட்டு வரதுக்கு 20 ரூபா, அது மிச்சப்படுகிறது. பெண்களுக்கு இங்கேருந்து சிதம்பரம் போய் ஜவுளியோ மகளிர் அது மிச்சப்படுகிறது. அதான் பொருளாதாரம். இது கடந்த ஆட்சியில் இருந்ததா? எதை செய்தார்கள்? 26 நோக்கி அவர் செல்வதற்கு நாங்கள் இதெல்லாம் செய்து செய்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து விட்டு தான் நாங்கள் 2026 சந்திப்போம்.